அன்புக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ராஜயோகங்கள். சாதாரணமாகவே சொல்லுவாங்கல்ல, அவனுக்கு என்னடா அதிர்ஷ்டக்காரன், அவனுக்கு ராஜயோகம். பொதுவான யூஸாக யூஸ் பண்ணுவாங்க ராஜயோகம் அப்படிங்கிற வார்த்தையை. யூஸ்வலாகவே யாருக்கேனும் சுக்கிர தசை நடந்ததுன்னு வச்சுங்களேன், உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எவ்வளவுதான் பலவீனமாக இருந்தாலும் கூட சுக்கிர தசை உள்ளவங்களுக்கு ஏதேனும் ஒன்று ரெண்டு நன்மைகள் நடக்கும், குறைஞ்சபட்ச நன்மைகளாவது நடக்கும். இது ஒரு வகையான ராஜயோகம் சொல்லுவாங்க. ஆனால் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு சில டெஃபினிஷன்ஸ் இருக்குது. ராஜயோகம் ரொம்ப நிறைய இருக்குது, ரொம்ப நிறைய பல ஒரு 20-30 ராஜயோகங்கள் உண்டு. அதில் சிலவற்றுக்கு எதிர்மறை பலன்கள் உண்டு. நேரான பலனாக இருக்கும். மத்திய வயதுக்கு அப்புறம் அதிர்ஷ்டம் குறையும் அப்படின்ற மாதிரி சில காம்பினேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. பட் அதை எப்போ பார்த்தாலும் அப்படிலாம் இருக்காது. ஏன்னா தசாபுக்தின்னு ஒன்று வருது, அந்த மாதிரியான விஷயங்கள் வரைச்சு அது மிக்சட் பலனை கொடுக்கும். ஆனால் நிச்சயமாக ஆயுள் முழுக்க நமக்கு நல்ல ராஜயோகத்தை தரக்கூடிய சில காம்பினேஷன்ஸ் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். முக்கியமான ராஜயோகம் பார்த்தோன்னாக்கா கஜகேசரி யோகம், அப்புறம் வந்து விபரீத ராஜயோகம். இந்த கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது மிஸ்டர் எம்ஜிஆருக்கு இருந்தது. உங்களுக்கே தெரியும் அவர் எந்த அளவு புகழும், எந்த அளவு எல்லாரும் 7 தலைமுறை தாண்டி இன்னும் நினச்சிட்டு இருக்காங்கன்னு. அந்த மாதிரியான ஒரு ராஜயோகம் கஜகேசரி யோகம். கஜ அப்படின்னா யானை, கேசரி அப்படின்னா சிங்கம். ஒரு யானையும் சிங்கமும் பக்கத்தில் உட்காந்து பாதுகாத்தா எப்படி இருக்குமோ அதுபோல் குரு பகவானும் சந்திரனும் ரெண்டு பக்கம் உட்காந்து பாதுகாக்கிறத தான் நம்ம கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. சரி, இது என்ன காம்பினேஷனாக இருந்தால் உங்கள் ஜாதகத்திலேயே பார்க்குற போது என்ன காம்பினேஷன் இருந்தால் அது கஜகேசரி யோகம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, குரு வீட்டில் சந்திரன் இருந்தாலோ, சந்திரன் வீட்டில் குரு இருந்தாலோ, சந்திரனை குரு பார்த்தாலோ, குருவை சந்திரன் பார்த்தாலோ, இவ்வளோதாங்க கஜகேசரி யோகம். இது உங்கள் ஜாதகத்தில் இருந்தால், அதுலேயும் இந்த குருவோ சந்திரனோ வலுப்பெற்று இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய உச்ச வீடும் சந்திரனுடைய ஆட்சி வீடும் ஒன்று, சேம். அந்த வீட்டில் குருவும் சந்திரனும் சேர்ந்து இருந்தாங்கனாக்கா எங்கேயோ டாப்பில் போயிடுவாங்க அவங்க. அவங்களுடைய சிறப்பெல்லாம் சொல்லி மாளாது, அவ்வளோ புகழும் பெருமையும் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த கஜகேசரி யோகம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, வாழ்க்கை வசதிகளை அனுபவிப்பாங்க. இவங்களால மற்ற எல்லாருக்கும் நன்மைகள் விளையும். எல்லாரும் அவங்கள புகழ்வாங்க, பாராட்டுவாங்க, இவரை போல் உண்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
நிறைய நல்ல விஷயங்கள் செய்வாங்க. புண்ணிய காரியங்கள்னு சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா குரு பகவான் இன்வால்வ்டு இல்லையா? அதனால் புண்ணிய காரியங்கள் நிறைய செய்வாங்க. உணவு அளிப்பார்கள், எல்லோருக்கும் அன்னம் சாப்பாடு கொடுப்பாங்க. அது மாதிரியான நல்ல விஷயங்கள் செய்து அதன் மூலம் புகழ், அதன் மூலம் புண்ணியம், அந்த புண்ணியத்தின் மூலம் நல்ல வாழ்க்கை, கஷ்டமில்லாத வாழ்க்கை கொடுப்பாங்க. இதுதான் வந்து இந்த கஜகேசரி யோகம். இந்த யோகம் இருக்கிறவங்க தன்னிச்சையாகவே சில விஷயங்கள் செய்வீங்க. அதாவது குரு பிரீத்திகள், குருவுக்கான பரிகாரங்கள், சந்திர பிரீத்திகள், சந்திரனுக்கான பரிகாரங்கள் இயல்பாக நடக்கும். சந்திரன்னா என்ன? அரிசி. ஸோ ஒருவேளை நம்மளுக்கு இந்த மாதிரியான ராஜயோகம் இல்லையேன்ற ஏக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த ரெண்டு பிரீத்திகளையும் பரிகாரங்களையும் செய்துட்டிங்கன்னா அதுக்கான நற்பலன்கள் உங்களுக்கு வரும். அதாவது சந்திர பிரீத்தின்னா என்னென்னா அரிசி, அன்னம், சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்கறது. குரு பிரீத்தினா என்னென்னா கற்றறிந்த பெரியோரையும் இல்லை இந்த ஆன்மீகத்தில் வல்லவர்களையும் இல்லாட்டி ஆத்திகத்தில் பெரியவங்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு உரிய மரியாதைகள்லாம் செய்து அவங்கள ரொம்ப நல்ல முறையில் நடத்தினீங்கனாக்கா உங்களுக்கே இன்டைரக்ட்லி இந்த கஜகேசரி யோகம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நான் சொல்ல இருக்கிறது விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதகத்தில் 3, 6, 8, 12 இது மாதிரி இடங்கள்லாம் மறைவிடங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மறைவிடத்துக்குரிய கிரகம் இன்னொரு மறைவிடத்தில் இருந்தாக்க அது வந்து விபரீத ராஜயோகம் ஆகும். ஒரு மறைவிடத்துக்குரிய கிரகமும் இன்னொரு மறைவிடத்துக்குரிய கிரகமும் சேர்ந்து மூன்றாவதாக ஒரு மறைவிடத்தில், அதாவது ரொம்ப குழப்பாமல் சொல்லணும்னா 6க்கு உரிய கிரகமும் 8ஆம் இடத்துக்குரிய கிரகமும் சேர்ந்து 12ஆம் வீட்டில் இருந்தால் அது பெரும் விபரீத ராஜயோகம். திடீர்னு அந்த, அதாவது வந்து அந்த 6க்கு உரியவர் யார், 8க்கு உரியவர் யார், 12க்கு உரியவர் யாருங்கிறத பொறுத்து அந்தந்த தசைகள்லையோ அந்தந்த புக்திகள்லையோ திடீர்னு பேங்காக ஒரு இது வரும். சும்மா அவங்க பாட்டு கூட்டுப்புழு மாதிரி இருப்பாங்க. தடக்குன்னு அவங்க வந்து பெரிய அளவில் மிக பிரபலமாகி மிக புகழடைந்து மிஸ் ஜெயலலிதாவுக்கு அந்த ராஜயோகம் இருந்தது. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா முத நாள் படுக்க போகும்போது ஒன்றுமே எதுவும் இல்லாமல் இருந்தது. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கும் போது ரிசல்ட் வந்து 234 சீட்டு வின் பண்ணாங்கன்னு வந்தது இல்லையா? அது போன்ற விஷயங்கள் வரும். ஒரு மேலே தூக்கும், கீழே ஒரு அதில் பாதாளத்துக்கு கொண்டு போனாலும் திரும்பி அதுலேருந்து மேலே கொண்டு வரும். இதுதான் இந்த விபரீத ராஜயோகம். இப்படி இருந்ததுனாக்கா உங்கள் ஜாதகத்தில் இது போன்ற கிரகங்கள் 6க்குரியவர் 8இல் இருந்தாலோ, 8க்குரியவர் 6இல் இருந்தாலோ, 8க்குரியவர் 12இல் இருந்தாலோ, 12க்குரியவர் 8லையோ 6லையோ இருந்தாலோ, இந்த ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து அந்த வீட்டில் இருந்தாலும் இந்த காம்பினேஷனை யோசிச்சு பாருங்கள். இந்தந்த கிரகத்துக்குரிய பரிகாரங்களை பண்ணிடுங்க. அது பொதுவாகவே உங்களுக்கு எந்த கிரகத்துக்கு எந்த பரிகாரம்னு நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எந்த கிரகத்துக்கு எந்த பரிகாரம்ன்றதை ஒரு பொது பரிகாரமாக சொல்கிறேன். அது நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். அதனால் இந்த ரெண்டு ராஜயோகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலோ உங்களுக்கு வேண்டியவர்கள் ஜாதகத்தில் இருந்தாலோ வீடே சுபிட்சமாயிடும். ஒருத்தருக்கு இருந்தாலும் போகிறோம், வீடு முழுக்க வளமடையும். அதனால் இன்றைக்கு நம்ம ரெண்டு நல்ல ராஜயோகங்களை பார்த்தோம். மற்றவற்றை மற்ற சில வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.